Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Thanjai மாவட்டம் கும்பகோணத்தில் சுமார் 50 ஏக்கர் பரப்பளவிலான விவசாய நிலங்கள் மழைநீரில் மூழ்கிய கழுகு பார்வை காட்சி வெளியாகியுள்ளது. கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 50 ஏக்கர் பரப்பளவில் நெல், வாழை, கரும்பு உள்ளிட்ட பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளன. தற்போதங்கு கனமழை பெய்வதால் விவசாய நிலங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது. வாய்க்காலில் ஆக்கிரமிப்புகள் உள்ளதால் மழைநீர் வடிய வழியில்லாமல் பயிர்கள் அழுகி வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் விவசாயிகள் ட்ரோன் மூலம் கழுகு பார்வை காட்சியை படம் பிடித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே 200 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் முளைத்து சேதமானதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். ராரா முத்திரக்கோட்டை, கள்ளிமேடு, வையாபுரி, தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டிருந்தது. அப்பகுதியில் பெய்த தொடர் கனமழையால் நெற்பயிர்கள் சேதமானது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர்.
இந்த வடிகால் துணை வாய்க்கா, அங்கிட்டு ஒரு வாய்க்கா இருக்குது, பெரிய வாய்க்கா. அது ரெண்டுமே போனால் பாருங்கள், அந்த பெரிய வாய்க்கால சுத்தமாக அந்த கொட்டை குச்சியை வந்து ஃபுல்லாக மூடிடுச்சு நாணல்லாம். அதனால ஏற்பட்டு தான் தண்ணி வடிய விட முடியல. அங்கே பாருங்க, நட்டுச்சு. இங்கே ஒரு 200 250 ஏக்கர் வரையும் பயிரிட்டுருக்காங்க நம்ம ராராம் தோட்ட பஞ்சாயத்தில். பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு முக்கால்வாசி இருக்கும்.
200 ஏக்கருக்கு மேலே சேதம். எனக்கே 3 ஏக்கருக்கு நம்ம ரொம்ப காசு செலவு, 1 லட்ச ரூபா போல் செலவாயிருக்கு. ஆனால் அதை ஈடுகட்ட முடியாது. ஏதாச்சும் பார்த்து பண்ணுங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.